சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
லோக்சபா தேர்தலில் வடகிழக்கு டில்லி தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் KanhaiyaKumar ஐ ஆதரித்து Rahul பிரச்சாரம் செய்தார். ஏழைகளுக்கு சாலைகள், மருத்துவமனைகள், கல்விக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என கேட்டால் பிரதமர் modi எதுவும் செய்வதில்லை. தன்னை கடவுள் அனுப்பி வைத்திருப்பதாக கூறும் modi இருபத்தி இரண்டு தொழில் அதிபர்களுக்கு மட்டுமே வேலை செய்கிறார். அம்பானி, அதானி விருப்பப்படி அனைத்தும் செய்கிறார். அவர்கள் கேட்டால் மட்டும் உடனே செய்து கொடுக்கிறார். அரசியலமைப்பு சட்டம் ஏழைகளுக்கு பல உரிமைகளை வழங்கியுள்ளது. மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அரசியல் அமைப்பையே ஒழித்து விடுவோம் என பாஜக தலைவர்கள் பேசுகின்றனர். அது அவர்களால் முடியாது. அப்படியெல்லாம் கனவு காண வேண்டாம் என ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜகவுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இடஒதுக்கீடு, தேர்தல்கள், ஜனநாயகம், பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி இவையெல்லாம் அரசியலமைப்பு சட்டத்தால் நடந்தவைதான். அது அழிந்து போவதை காங்கிரஸ் ஒருபோதும் அனுமதிக்காது. இந்த தேர்தல் சித்தாந்தங்களுக்கு இடையிலான சண்டை. ராஜாக்கள், மகாராஜாக்கள் முன்பெல்லாம் எப்படி ஆட்சி நடத்தினார்களோ அதுபோல நாட்டை இயக்க வேண்டுமென பாரதிய ஜனதா கட்சியினர் விரும்புகிறார்கள். அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என Rahul கூறினார்.